வணக்கம். TNPSC பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிளண்டர் மிஸ்டேக்னே சொல்லலாம். இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. TNPSC வரலாற்றிலே வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஹால் டிக்கெட்ல பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்ததே இல்லை. ஆஃப்டர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் ஆன்லைன் மாத்தினதுக்கு அப்புறம் திரு நடராஜன் சார் அப்ப இருந்தாரு. இப்ப வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஹால் டிக்கெட்ல பிரச்சனை, சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ல பிரச்சனை அந்த மாதிரி நடந்ததே இல்லை. One of the finest arrangement வந்து பாத்தீங்கன்னா பண்ணிருப்பாங்க. அதாவது ஹால் டிக்கெட் தாண்டி எக்ஸாம் சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லா தான் பண்ணிருப்பாங்க. ஓகே, ஸோ இது வரைக்கும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹால் டிக்கெட்லையும் சரி, சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லையும் சரி, எக்ஸாம் சென்டர் என்ன சொல்ல அதை ஒதுக்கீடு பண்றதுலையும் சரி பிரச்சனை நடந்திருக்கு. இது என்னன்னு கேட்டா சிம்பிளா டெக்னிக்கல் கிளிச் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இது டெக்னிக்கல் கிளிச் அப்படின்னு மேபி
அலோகேட் பண்றோம். But there is a technical கிளிச்சுங்க. அதனால பாத்தீங்கன்னா இந்த கன்ஃபியூஷன்ஸ் நடந்திருக்கு. பட் இது வந்து it never happen in Tamil T N P S C. But for the first time வந்து இது நடந்திருக்கு. தி
இல்ல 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 சொல்லுவாங்க சார், பேசுவாரு சார். ஒரு நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் இருங்க, பேசுவாரு.
இப்போ ரெண்டே ரெண்டு லைங்க. இப்போ இன்னைக்கு நடந்துங்கிற எக்ஸாம் வந்து தமிழ்நாடு முழுக்க நாங்கள் கேன்சல் பண்றோம்.
Thank you, thank you, thank you, thank you. Tamil Nadu
என்னைக்கு நம்ம ரீ எக்ஸாமினேஷன் என்னைக்கு கண்டக்ட் பண்றோம், நாங்கள் அதை அனௌன்ஸ் பண்றோம்.
சரி,
இல்ல அண்ணா, எப்ப அனௌன்ஸ் பண்ணுவோம்?
இன்னைக்கு நடக்கிற மார்னிங் எக்ஸாமினேஷன், ஆஃப்டர்நூன் எக்ஸாமினேஷன் ரெண்டுமே கேன்சல்டு. பட் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கிற எக்ஸாமினேஷன் ரெடி ரொட்டீனாக நடக்கும்.
இல்லண்ணா, இப்ப வந்து நாங்க ஊருக்கு கிளம்பலாமா என்ன என்ன மேட்டர் தெரியணும்ல நாளைக்கு.
இந்த எக்ஸாமினேஷன்
டெக்னிக்கல் கிளிச்சாவே இருக்கட்டுமே. ஸோ பட் ஆனால் TNPSC ஹிஸ்டரியில இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. கொஸ்டின் பேப்பர் லீக்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேற என்னென்னமோ டிலேயா கொடுத்தது, சீக்கிரமா வாங்கினது, இதெல்லாம் நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ குறிப்பா வந்து போன தடவை அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துக்கு மேல வந்து Group two mains வந்து பாத்தீங்கன்னா பண்ணிருப்பாங்க. ஸோ அப்ப டிஸ்கிரிப்டிவா எழுதிருப்பாங்க, group two group two A டிஸ்கிரிப்டிவ்ல mains எழுதிருப்பாங்க. அப்பயே வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வந்ததில்லை, ஹியூஜா இருந்தாலும் இந்த ப்ராப்ளம் வந்ததில்லை. ஆனா வந்து இந்த டிலேயா கொடுத்தது, கொஸ்டின் பேப்பர் முன்னாடியே வெளியே வந்தது, இதெல்லாம் பிரச்சனை நடந்திருக்கு. ஓகேங்களா? இது ஏன் நடந்து, இது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயுமே தமிழ்நாடு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் நடக்குது. தமிழ்நாடு ஃபுல்லா நடக்கிற எக்ஸாம்ஸ்ல சென்னையில வந்து பாத்தீங்கன்னா மூணு எக்ஸாம் சென்டர் வச்சிருக்காங்க. மற்ற எல்லா இடத்துலயுமே வந்து ஒரே ஒரு எக்ஸாம் சென்டர் தான். ஏன்னா மெயின்ஸ் அப்படிங்கிறதுனால நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் கம்மியா இருப்பாங்க. ஸோ அந்த அந்த அடிப்படையில மூணு சென்டர் சென்னையில மட்டும் போட்டிருக்காங்க. குறிப்பா டிடி வைஷ்ணவ் காலேஜ் அரும்பாக்கம்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Nandanam college, arts and science college and வந்து பிரசிடென்சி காலேஜ். ஸோ இப்போ வைஷ்ணவ் காலேஜுக்கு வந்து சம் ஸ்டூடெண்ட்ஸ் போயிருக்கிறாங்க. போய் பார்த்தா ஹால் டிக்கெட்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த வைஷ்ணவ் காலேஜ் தான் போட்டிருக்கு. ஆனா அந்த காலேஜ் எக்ஸாம் சென்டருக்கு போனா அங்க அவங்க நம்பர் கிடையாது. என்னன்னு கேட்டா நீங்க வந்து நந்தனம் காலேஜ் போங்க, இல்ல பிரசிடென்சி காலேஜ் போங்கன்னு சொல்றாங்க. டிஸ்டன்ஸ் அண்ட் சொன்ன டைம் வந்து ஒன்பது மணி, ஒன்பது மணி இங்க இருந்து அங்க போனா அங்க அலோவ் பண்ணுவாங்களா? அது வேற விஷயம். அங்க சொல்லி போறதுக்குள்ள ஸ்ட்ரெஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இதாயிரும். ஆஹ் ஏன்னா இது இது நடக்க போறது ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு மெயின்ஸ்.
அதாவது ப்ரிலிம்ஸை விட மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ப்ரெஷரைஸ் அதிகம். ஸோ அப்போ அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க நிர்வாகம். ஓகேங்களா? ஸோ இது ஒண்ணு டிலே, எல்லாமே டிலே பண்ணுது. இதெல்லாம் நடந்ததுக்கான காரணம் என்னன்னு கேட்டா, நான் நம்மளுடைய யூடியூப்லேயே நான் ஒரு தடவை போட்டிருப்பேன், தமிழ்நாட்டுல நிறைய வேகன்சிஸ் ஃபில் பண்ணாம இருக்காங்க. அது மட்டும் இல்ல, TNPSC ஆஃபீஸ்ல, TNPSC ஹெட் குவார்டர் ஆஃபீஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா பற்றாக்குறை இருக்கு. எட்டு பேர் செய்யக்கூடிய வேலையை ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் பண்றாங்க, எட்டு பேர் செய்யற வேலையை ரெண்டே ரெண்டு பேர் பார்க்காங்க. நான் ரேஷியோ சொல்றேன். ஸோ அப்ப இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஷர்ல ஒர்க் பண்றாங்க. ஸோ மேபி டெக்னிக்கல் கிளிச்ல இது நடந்திருக்கலாம். ஆனா இந்த டெக்னிக்கல் கிளிச்சே ஏன் நடந்துச்சுன்னு கேட்டா ப்ராப்பர் வேகன்சி ஃபில் பண்ணாததான். குரூப் ஃபோர்ல அதிக வேகன்சி வேணும், குரூப் டூல வேணும், குரூப் ஒன்ல வேணும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபில் பண்ணாததுக்கான காரணம் இந்த ஒரு நிலை தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் டெக்னிக்கல் கிளிச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈஸியா போயிருவாங்க. பட் ஃபில் பண்ணிருக்கணும், பண்ணல, ரீசன். ஓகேங்களா? ஆர்டிஐ போட்டு எத்தனை பேர் வேணும்னு சொல்லி பார்க்கும்போது தமிழ்நாடு ஃபுல்லா இத்தனை வேகன்சிஸ் இருக்கு, ஆனா ஃபில் பண்ண மாட்டாங்கன்னு வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன ப்ராப்ளம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் சைடு பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு எக்ஸலண்டான ஒரு முடிவு வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க அங்க போராட்டத்துல இருந்தவங்க. ஸோ என்ன அப்படின்னு கேட்டா உடனே வந்து பாத்தீங்கன்னா சாலை மறியல் பண்ணாங்க. அது ஒரு ஒரு பீக்கான ஏரியாவில் ஒரு ஒரு பிரதான சாலை அது. ஓகேங்களா? அந்த பிரதான சாலையில சாலை மறியல் பண்ணதுனால உடனடியாக வந்து பாத்தீங்கன்னா TNPSC நிர்வாகம் தலையிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இது வரைக்கும் இவ்வளவு வேகமா செயல்பட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டா கம்மி தான். இது வரைக்கும் இந்த அளவுக்கு வேகமா TNPSC செயல்பட்டது இல்ல. அதுவும் வந்து ஃபர்ஸ்ட் சென்னையில மட்டும்தான் வந்து கேன்சல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒத்துக்கல பசங்க. ஏன்னா வந்து இப்ப நார்மலைசேஷன் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் அது வந்து TNPSC தெரியவே தெரியாது. நார்மலைசேஷன் என்னன்னு கேட்டா, இப்ப சப்போஸ் இன்னொரு பத்து நாள் கழிச்சு எக்ஸாம் ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த பத்து நாள் கழிச்சுன்னு சொல்லும் போது என்ன ஆகும், ஆஃப்டர் டென் டேஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் சென்னையில் நடக்கிற எக்ஸாமுக்கான கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃபா கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப இங்கிட்ட அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் ஈஸியா இருக்கும். அப்ப ரெண்டுத்துக்கும் நார்மலைசேஷன் பண்ணணும். ஓகேங்களா? இல்லைன்னா வைஸ் வெர்சா, சென்னையில ரொம்ப ஈஸியா கேட்டாங்கப்பா, அப்ப பத்து நாளைக்கு முன்னாடி எக்ஸாம் எழுத நாங்க மட்டும் என்ன இதா அப்படின்னு சொல்லிட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் கிரியேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஃபீல் ஃபீல் ஆகும். ஸோ அப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நார்மலைசேஷன் பண்ணுவாங்கன்னா பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியாது. யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி எல்லா எக்ஸாம்லயுமே வந்து பாத்தீங்கன்னா நார்மலைசேஷன் வந்து இருக்கும். கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்சா நடக்கும்போது கண்டிப்பா கொஸ்டின் டஃப்னஸ் பொறுத்து நார்மலைசேஷன் பண்ணுவாங்க. அது TNPSC க்கு தெரியவே தெரியாது. ரைட்? ஸோ அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா அந்த நார்மலைசேஷன் இல்லாததுனால TNPSC சப்போஸ் சென்னையில கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு பத்து நாள் கழிச்சு கனெக்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப ப்ராப்ளம் கிரியேட் ஆகும். நல்ல வேலை ஸ்டூடெண்ட்ஸ் ஒத்துக்கவே இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லா கேன்சல் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல முடிவு. TNPSC எடுத்த முடிவுல இது ஒரு பெஸ்ட்னு சொல்லலாம். பிளண்டர் மிஸ்டேக் பண்ணிட்டு மிஸ்டேக் மேல மிஸ்டேக் பண்ணாம ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க TNPSC. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குரூப் டூ உடைய மெயின்ஸ் ஜிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா சொன்ன மாதிரி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இன்னைக்கு வந்து காலையில ஒரு பரீட்சை, மதியம் ஒரு பரீட்சை, குரூப் டூ குரூப் டூ ஏக்கு சேர்த்தே வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி இன்னைக்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் பண்றாங்க. இப்போ அதுவும் வந்து இன்னும் இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சொன்ன மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டாங்க. அதுலயும் வந்து சில குளறுபடிகள் இருக்கு. ஸோ ரீ ரிலீஸ் மாதிரி பண்ணுவோம், அதையும் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு ப்ராப்பர் செக் பண்ணிட்டு கண்டிப்பாக குரூப் டூ மெயின்ஸுக்கான அந்த ப்ராசஸும் வந்து கரெக்டா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க TNPSC தரப்பு. இது உடனுக்குடன் வந்து பேச பேசிட்டாங்க, உடனடியா வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டாரு சார் அவர்கள். ஸோ அதனால It's good, இது ஒரு நல்ல ஒரு விஷயம் தான் TNPSC இப்ப பண்ணது. பட் ஆனா இந்த இந்த நிகழ்வே நடக்காம இருந்திருக்கணும். இந்த நிகழ்வு நடந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா நான் நினைக்கக்கூடியது TNPSC ஆபீஸ்லயே ஆட்கள் பற்றாக்குறையாக இருக்கிறார்கள். மேபி அதுவும் ஒரு ரீசனா இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். I think maybe எனக்கு என்னோட கெஸ்ஸிங்ஸ் கரெக்டாக தான் இருக்கும்னு நம்புறேன். ஸோ TNPSC லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணணும். தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே வேகன்சிஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குரூப் ஃபோர் லெவல்ல இருந்து குரூப் டூ எல்லாத்துக்குமே வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணியே ஆகணும். அது வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்றது இல்ல, இருக்கிறத ஃபில் பண்ணுங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? அதாவது பத்து பேர் தேவை இடத்துல நீங்க ரெண்டு பேர் தான் வந்து ஃபில் பண்றீங்க. பத்து பேர் இருக்காங்கன்னா அட்லீஸ்ட் எட்டு பேரை ஃபில் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து என்ன பண்றாங்கன்னா பண் ஃபில் பண்றதே இல்லை, ரொம்ப லோ லெவல்ல வைக்கிறாங்க. ஸோ இது நான் சொன்ன குற்றச்சாட்டு கிடையாது, இது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். TNPSC ல இந்த ஒரு ப்ராப்ளம் இப்ப நடந்திருக்கிறதுக்கான காரணம் இதுதான். ஸோ எத்தனை ஆயிரக்கணக்கான கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பேர் தேர்வு எழுதிய எக்ஸாமுக்கு சென்டர் போட முடியலையா? லட்சம் பேர் எழுதுனாங்க, அதுக்கு போட முடியுது, இதுக்கு போட முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த ரீசன் இந்த இந்த மாதிரி நடந்ததுக்கான காரணமே வந்து பாத்தீங்கன்னா லேக் ஆஃப் வேகன்சிஸ். ஓகேங்களா? மேன் பவர் இல்லாதது தான் காரணம். ஸோ மேன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி ஆயிருக்கணும், பண்ணல. சரி, இப்போ ஸ்டூடெண்ட் செய்ய வேண்டியதெல்லாம் மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க பேனிக் ஆக வேண்டாம், எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கும். ஓகேங்களா? அது கேன்சல்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ நான் எழுதுனது போச்சா அப்படின்னு நினைக்காதீங்க. இது ஒரு நல்ல முடிவு தான். அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்களுக்கு நினைப்பீங்க எக்ஸாம் போச்சே என்ன ஆகும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. பாருங்க சொல்லுவார் பாருங்க, இந்த கேண்டிடேட் சொல்றாரு ஒன்பதாயிரம் பேருக்கு ஒரு இடம் போட முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாரு. ஸோ உங்களுடைய கருத்துக்களையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, இங்க என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க குரூப் டூ எக்ஸாம் எழுதின ஆஸ்பிரண்ட், இப்ப இன்னைக்கு எக்ஸாம் எழுதின ஆஸ்பிரண்ட் இல்ல எக்ஸாம் சென்டருக்கு போன ஆஸ்பிரண்ட் இருந்துச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. And group four students and group one students, நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு கண்டிப்பா குரூப் டூ தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்க கூடாது. எல்லாருமே செய்யற தப்பு என்னன்னு கேட்டா அது குரூப் ஃபோருக்கு தானே, TNPSC க்கு நினைக்கணும் மொதல், அது குரூப் டூக்கு தானே, குரூப் டூ ஏக்கு தானே, குரூப் ஃபோருக்கு தானே அப்படின்னு நினைக்க கூடாது. எல்லோரும் we are all aspirant. ஓகேங்களா? அது நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா சிலர் வந்து சிலரோட மைண்ட் செட் அப்படி இருக்கு. ஓகேங்களா? குரூப் ஃபோர் படிக்கிறாங்கன்னா குரூப் ஃபோர் மட்டும் தான் நினைக்கிறாங்க. இல்ல குரூப் ஃபோருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது group two group one students வரல, இல்ல நாங்க ஏன் இப்ப வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாருமே வரத்தான்ப்பா செய்யறோம். ஒரு ஒரு ஒன்று சேர்ந்து இருக்கணும். இங்க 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 எல்லாருமே ஒன்னா உட்கார்ந்ததுனால தான் தமிழ்நாடு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இந்த இதை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த எக்ஸாமை வந்து பாத்தீங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டு இன்னொரு நாள் மறுதேதி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கணும். We need எல்லாருமே யுனை யூனிட்டி, எல்லாருமே ஒன்று சேர்ந்து இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா குரல் கொடுக்கணும். இந்த இடத்துல சாலை மறியல் செய்த மாணவர்கள் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹேட்ஸ் ஆஃப்னே சொல்லுவேன். Thank you. சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா செயல்பட்டதுனால ஒரு நல்ல முடிவு TNPSC கிட்ட இருந்து நம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே ஒன்றுபட்டு இருந்தோம்னா நிச்சயமா நடக்கும். ஓகே, ஸோ மற்ற டிஸ்ட்ரிக்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பேனிக் ஆக வேண்டாம். எக்ஸாம் திருப்பி டைம் இருக்கு. ஸோ அந்த இது படிச்சுக்கோங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டா, ஏன்னா ஒரு ஒரு பெரிய பயம் என்னன்னு கேட்டா புது கொஸ்டின் பேப்பர் புதுசா எடுக்கணும். ஓகேங்களா? எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சில இடத்துல கொடுத்துட்டாங்க, கொஸ்டின் பேப்பர் கையில கொடுத்தாங்க. ஸோ நியூ கொஸ்டின் பேப்பர் இருக்கக்கூடிய பேட்டர்ன்ல எடுத்து அதை ப்ராப்பரா வந்து பாத்தீங்கன்னா அந்த டேட்ல வந்து நடக்கணும். ஓகேங்களா? சொல்ல போற டேட்ல கரெக்டா இந்த மாதிரி குளறுபடிகள் இல்லாம நடக்கணும். ஏன்னா பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய எலெக்ஷன்ஸ் இருக்கு, சோ சோ இருக்கு. ஸோ இதை தள்ளி போச்சுன்னா வந்து இன்னும் டிலே ஆயிரும். ஸோ டிலே ஆச்சுன்னா, ப்ராசஸ் டிலே ஆச்சுன்னா, எக்ஸாம் டிலே ஆச்சுன்னா அடுத்தடுத்து போறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆகும். பெரிய மன உளைச்சல்ல வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா வந்து வாழ்க்கை எல்லாமே போச்சு. ஒரு மூணு வருஷம், ரெண்டு வருஷம், நாலு வருஷம், சிலரெல்லாம் வந்து ஆறு வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்காக இருக்கிறாங்க. போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே வந்து பார்த்தீங்கன்னா தவற விட்டுட்டேன், இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போகணும். மூணு வருஷம் மெயின்ஸுக்காக காத்துக்கிட்டு இருந்து அந்த கொக்கு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காத்திருந்து அடிக்குமா கொக்குன்னு சொல்லணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பசங்களை அந்த கொக்கை வந்து பாத்தீங்கன்னா தலையை வெட்டினா என்ன ஆகுமா, அந்த மாதிரியான நிலைக்கு, அடியற்ற நிலைக்கு மாணவர்களை தள்ள வேண்டாம். ஸோ தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா இதுல கொஞ்சம் கான்சியஸா இருக்கணும். அகைன் சொல்ல வர்றது, வேகன்சிஸ் இன் ஃபில் பண்ணுங்க, இருக்கக்கூடிய வேகன்சியை ஃபில் பண்ணுங்க. இங்க வேகன்சி வந்து தேவைப்படுற ஆட்கள் நூறு பேர்னா நாங்க வந்து ஐநூறு பேரை கேட்கல, ஆயிரம் பேரை கேட்கல, நூத்தி பத்து பேரை கூட கேட்கல, நூறு பேர்னா நூறு பேரை ஃபில் பண்ணுங்க. ஆனா ஃபில் பண்றது வெறும் இருபது, அந்த மாதிரி தான் ஃபில் ஆயிட்டு இருக்கு. நமக்கு வேகன்சி குரூப் ஃபோர் வேகன்சி அப்படின்னு வரும்போது மூவாயிரத்தி சொச்சம், நாலாயிரம் எப்படி பத்தும்? குரூப் டூக்கும் வந்து பாத்தீங்கன்னா பத்தாது, குரூப் ஒன்னுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பத்தாது. இருக்கக்கூடிய பணியாட்களை நிச்சயமாக பூர்த்தி செய்ய வேண்டும், நிரப்ப வேண்டும். அப்படி பண்ணாதான் வந்து TNPSC மட்டும் இல்ல, தமிழகமே நல்லா இருக்கும். இது வந்து TNPSC பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுறாங்க சிலர். இது அடுத்த லெவல். TNPSC ஸ்டூடெண்ட்டுக்குள்ளேயே குரூப் ஒன் குரூப் டூ பிரிஞ்சிருக்கிற மாதிரி மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இது TNPSC பிரச்சனைன்னு சொல்லிட்டு. ஒரு நல் ஆளுகை நடக்க வேண்டும் என்றால் எல்லோரும் ஒன்று கூடி இருத்தல் வேண்டும். ஒரு கவர்னன்ஸ் வந்து கரெக்டா இருக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணணும். ஸோ thank you. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கண்ணியத்தோட TNPSC திட்டுறது அதெல்லாம் வேணாம். என்ன இஷ்யூ ப்ராப்பரா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரா நினைச்சு கமெண்ட் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.